Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, நல்ல மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்டியான ஈஸியான முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். மாவை அரைச்சி கஷ்டப்படாமல் இன்றைக்கி ரெடிமேட் மாவு வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரை கப்பு உளுத்தம்பருப்புவை குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி விட்டுட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்த உளுத்தம்பருப்புவை தண்ணி நல்லா வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நாலு விசில் வந்த பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உளுத்தம்பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி சாரில் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே உளுத்தம்பருப்புவை சேர்த்துருங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லா பருப்பையுமே உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே பாத்திரத்தில் சேர்த்துருங்க. இப்போ மாவு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரை கப்பு உளுத்தம்பருப்புக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தாங்க இது. நீங்கள் வீட்டில் பச்சரிசி மாவாக இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. நான் இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. காய்ச்சின எண்ணெய் தான் இது, கடலை எண்ணெய். அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கை வச்சுட்டு நல்லா பெசரி கொடுங்க. இது எல்லாத்தையுமே நல்லா பெசரி கொடுங்க. எல்லாமே நல்லா கலந்து வரட்டும். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்து தானே அரைச்சிருக்கோம் உளுத்தம்பருப்புவை. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அதிலே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணி விட்டுட்டு நல்லா பெசரி எடுத்துக்கலாம். ஒரு சாஃப்டான மாவாக நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பெசரி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணுங்க சாஃப்ட்டு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டு வச்சிடலாம். எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த இப்போ இது மாதிரி ஒரு ரோல் பண்ணிக்கோங்க. இந்த அச்சு எடுத்துக்கோங்க. தேன் குழல் அச்சு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை உள்ளே சேர்த்துக்கோங்க. இதுலேயுமே கொஞ்சம் நெய் அல்லது எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா சாஃப்டாக வரும் நீங்கள் முறுக்கு எடுக்கும்போது. இப்போ நம்ம முறுக்கு செய்துக்கலாம்.
முறுக்கு செய்தாச்சு. இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் வச்சுட்டு இப்போ ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். முறுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை முறுக்கு சேர்க்க முடியுமோ அத்தனை முறுக்கு சேர்த்துக்கோங்க. நான் மூணு முறுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுடுங்க. எண்ணெய் சத்தம் அடங்கின உடனே முறுக்கு நல்லா வெந்து வந்துருங்க. பாருங்கள், எண்ணெய் சத்தம் நல்லா அடங்கி வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கே பார்த்தா தெரியும். இப்போ நம்ம முறுக்கவை நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துருங்க. அருமையான நல்லா முறுக்கு ரெடி பண்ணியாச்சு. செம சாஃப்டாக மொறு மொறுன்னு இருக்குங்க. உங்களுக்கு கையில் எடுக்கும்போதே தெரியும் அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கும் அந்த முறுக்கு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தீபாவளிக்கு இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து அசத்துங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.